சில தவறான சிந்தனை உடையவர்கள் பெரிய பெரிய குற்றங்களை எல்லாம் செய்துவிட்டு சட்டத்தில் நமக்கு ஓட்டை இருக்கிறது, அதன் வழியாக நாம் தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படியல்ல. சட்டத்தை வேண்டுமானால் அவர்கள் ஏமாற்றியிருக்கலாம், ஆனால் தர்மம் அவர்களை கண்டிப்பாக தண்டிக்காமல் விடாது. அது மட்டுமல்ல, தான் செய்த குற்றத்திற்காக சிலர் சில நியாயங்களை கற்பிப்பார்கள். இதனால் தான் செய்தேன், இதனால் தான் செய்தேன் என்று சில நியாயங்களை சொல்வார்கள். ஆனால் அந்த நியாயங்கள் அடுத்தவருடைய பார்வையில் அநியாயமாகத்தான் இருக்கும். தெய்வ பிறவியான ராமனும் கூட பொய்மான் பின்னாலே சென்றது குற்றம்தான் என்று வாதாடுகின்ற உலகம் இது. அப்படி இருக்கையிலே சாதாரண மனிதர்கள் தவறு செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைப்பது தவறு என்ற கருத்தை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இது நீரோடு செல்கின்ற ஓடம் என்ற பாடலிலே ஒரு சரணத்திலே வைத்திருப்பார்கள். இது நீரோடு செல்கின்ற ஓடம் ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் படத்திலே வந்த ஒரு பாடல். வேதாவுடைய இசையமைப்பில் சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார்கள். அதில் இடையில் ஒரு ஒரு சரணம், சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் எப்போதும் பழி வாங்கி தீரும், நீ உனக்காக உருவாக்கும் நியாயம் அது அநியாயமானாலுமாகும், தெய்வம்தான் அன்றிருந்த ராமன் அவன் பொய்மானை தேடியது பேதம், எந்த நெஞ்சங்கள் எதனாலே ஆறும், எந்த குற்றங்கள் எதனாலே தீரும், இது நீரோடு செல்கின்ற ஓடம், இதில் நியாயங்கள் யார் சொல்லக்கூடும். இந்த வாழ்க்கை என்பது நீரோடு செல்கின்ற ஓடத்தை போன்றது. இதில் நாம் தவறு செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைப்பது தவறு என்பதைத்தான் கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலிலே கூறியிருக்கின்றார்.